எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செயல்பாடு 2, விலைப்பட்டியல். நான்காம் வகுப்பு மாணவர்களை பயிற்சி நூலில் பக்கம் எண் 29இல் உள்ள விலைப்பட்டியலை உற்றுநோக்கச் செய்து அவர்களுக்கு விருப்பமான உணவுகளை தேர்ந்தெடுத்து உண்மை விலை மற்றும் தோராய விலையை எழுதச் செய்யணும். பிறகு இரண்டிற்கும் உள்ள வித்தியாசத்தை கண்டறியச் செய்யணும். ஒவ்வொரு மாணவரும் தாங்கள் தேர்ந்தெடுத்த உணவுகளின் உண்மை விலை மற்றும் தோராய விலையை கூறணும். உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும். பிறகு நான்காம் வகுப்பு மாணவர்களை அவர்களுக்குரிய பயிற்சி நூல் செயல்பாட்டை மேற்கொள்ளச் செய்யணும். ஐந்தாம் வகுப்பு மாணவர்களை பயிற்சி நூல் பக்க எண் 34இல் கொடுக்கப்பட்டுள்ள விலைப்பட்டியலை உற்றுநோக்கச் செய்து அதிலிருந்து பல்வேறு விதமான வினாக்களை கேட்டு கலந்துரையாடி விலை அதிகமான, விலை குறைவான, விலை உயர்ந்த, விலை மலிவான போன்ற சொற்களின் பொருளை உணரச் செய்யணும். நன்றி.